மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழிய நலம். Maanyan Mayam. மாயன் மயனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த அற்புதமான ஒரு பாலம் என்றே சொல்வேன். உங்களுக்கும் எனக்கும் நம் இருவரையும் இணைக்கின்ற ஒரு ஆன்மீக பாலமே இந்த Maanyan Mayam. மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது அறுபத்தி நாலு நாயன்மார்கள்ல ஒரு அற்புதமான ஒரு நாயன்மார் என்று சொல்வது இதில் கண்களில் கண்ணீர் வருகின்றது. இப்படியும் வாழ்ந்தார்களா? நமக்கு முன் வாழ்ந்து மறைந்தவர்கள் எல்லாம் நமக்கெல்லாம் ஒரு வழிகாட்டி தானே. எத்தனையோ பேர் அந்த பூமியில வாழ்கின்றார்கள், ஊன் உடம்பு எடுத்து வளர்கின்றார்கள். எல்லோருமே இறைவனை நோக்கி நகர்கின்றார்களா என்றால் அது அவருடைய கர்மாவா விதியா என்று சொல்வேன். அந்த வகையில ஒரு அற்புதமான ஒரு நாயன்மார். நாயன்மார் என்று சொல்வதை விட என் தந்தை சிவன் தன் திருவாயினாலேயே அம்மா என்று அழைத்த ஒரு அற்புதமான ஒரு பெண்ணை பற்றி தான் சொல்ல போகின்றேன். மனித வாழ்வு, இந்த மனித வாழ்வு என்பது புனரபி ஜனனம் புனரபி மரணம் என்பது போது நிலையற்றது. கண்களில் கண்ணீர் வருகிறது. இந்த பாரத தேசத்துல நதிகள் மட்டுமல்ல, மலைகள் மட்டுமல்ல, வனம் மட்டுமல்ல, பெண்ணையும் தெய்வமாக போற்றி போகிறார்கள். காரணம் அவர்கள் வாழ்ந்த வகைதான். ஒரு அருமையான ஒரு காலகட்டம், ஆண்டுகள் பல முன் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, அதுவும் என் தந்தை சிவனால் நடத்தி காட்டப்பட்டதுதான். அந்த வகையில பார்க்கும்போது காரைக்கால், இன்றைய காரைக்கால், அந்த காரைக்காலில் பார்த்தீங்கன்னா தனநந்தன் தனதத்தனின் ஒரு அற்புதமான ஒரு வியாபாரம், வியாபாரத்தை சிறப்பாக செய்தவர். அவருக்கு ஒரு அழகிய மகள், அழகு மட்டுமல்ல, அறிவு மட்டுமல்ல, சிறந்த சிவபக்தியின் மிகுந்த குடும்பம். அதுல ஒரு பெண் பிறக்கின்றால் அவர்தான் புனிதவதி. நாகப்பட்டினம். அந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா அங்கும் ஒரு தனவணிகர், செல்வ வணிகர். அவர் பெயர்னு பாத்தீங்கன்னா நிதிபதியின் பெயருங்க. அந்த நிதிபதி என்று சொல்லக்கூடிய மிக செல்வத்து சிறப்போடு வாழ்ந்தவர். அப்படிப்பட்டவருக்கு ஒரு அழகான அறிவான ஆற்றல் மிக்க ஒரு பிள்ளை. அவர் பேரு தான் பரமதத்தன். இந்த பரமதத்தனையும் புனிதவதியையும் இணைப்பதற்கு இறைவன் ஒரு கனியை தேர்ந்தெடுக்கின்றார். அந்த கனிதான் மாங்கனி. மாங்கனி என்றவுடன் என் மனதுக்கு தோன்றுவது என்ன? ஒரு அற்புதமான நிகழ்வுதான். நாரதர் கொடுத்த அந்த மாங்கனி ஒரு பெரிய நாடகத்தையே நடத்தியது. நமக்கு பழனி மலையை பெற்று தந்தது.
யார் என்னை விரைவில் சுற்றி வருகின்றார்களோ, இந்த உலகை சுற்றி வருகின்றார்களோ அவருக்கே இக்கனி என்றவுடன் விரைந்து செல்கின்றார் முருகன். வருவதற்கு முன்பே தாயும் தந்தையும் உலகம் என்பதை உலகிற்கு நிரூபிப்பதற்கு மகா கணபதி பெற்றோரை சுற்றி மாங்கனியை பெற்று விடுகின்றார். அந்த மாங்கனி அதன் காரணமாக தாய் தந்தையிடம் கோபிப்பதை போல் ஒரு நாடகமாடி பழனிலே அமர்ந்து நமக்கு அற்புதமான அருளை வழங்கி வருகின்றார் திருமுருகன். அப்படித்தான் ஒரு மாங்கனி. காலம் கணிகின்றது. அந்த இரண்டு குடும்பமும் ஒன்றாக இணைகின்றன. புனிதவதிக்கும் பரமதத்தனுக்கும் திருமணம் நடக்கின்றது. அந்த திருமணத்துக்கு முன் அவருடைய தந்தை ஒன்று சொல்றார், என் மகள் மீது எனக்கு அதீதமான பாசம், அதீதமான பற்று, இவளை பிரிந்து இமை பொழுதும் என்னால் இருக்க முடியாது, அதனால இங்கேயே இருக்கட்டுமே, நாகப்பட்டினத்திலே வணிகம் செய்யட்டும் என்று கூறிய பொழுது அவ்வாறே ஒத்து கொள்கின்றார்கள், அவ்வாறே வணிகம் அடைகின்றது. இறைவன் முடிவு செய்து விட்டார். ஒரு புண்ணிய ஆத்மா இந்த பூமியிலே இருக்கின்றது, அந்த புண்ணிய ஆத்மாவை பெருமைப்படுத்த வேண்டும் என்று. பாருங்களேன், ஒரு பெண்ணுங்க அவருடைய ஆசையும் கனவுகளும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் மாறுபடும். தன் கணவனுக்காக உணவு சமைக்கின்றார், சமைத்து முடித்து விடுகின்றார்கள். பவதி பிக்ஷாந்தேகி என்று ஒரு குரல் வெளியே வந்து பார்க்கின்றார். ஒரு சிவனடியார் அம்மா பசிக்கிறது என்று கூறிய பொழுது அப்போதான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால் தான் ரெண்டு மாங்கனியை கொண்டு வந்து வேலையால் கொடுத்துட்டு போறார். அம்மா ஐயா கொடுத்தாங்க என்று உடனே ஒரு மாங்கனியை நறுக்கி அவருக்கு உணவோடு கலந்து கொடுக்கின்றார். வாழ்த்தி வயிறார வாழ்த்தி நகர்கின்றார். தன் கணவன் வருகின்றார், உட்காருகின்றார். உணவருந்தும் பொழுது அந்த மாங்கனியையும் அவரோடு வைக்கின்றார். என்ன அருமை ருசி, இன்னொரு மாம்பழம் இருக்கவே கொண்டு வந்து கொடுக்க கூடாதா என்று கூறி போய் திகைத்து போகின்றார். என்ன செய்வது என்று தெரியவில்லை. பரமனே, உன் பொருட்டு உன் அடியாருக்கு அதை நான் வணங்கிட்டனே, கணவன் கேட்கின்றானே என்று கலங்கி நின்ற பொழுது கையேந்துகின்றார். அந்த உலகத்துல நம்ம யார் யாருமோ கையேந்தணுங்க. சூழ்நிலையின் காரணமாக சிவனிடம் கையேந்தியவர் யாரும் இல்லை என்று திரும்புவதில்லை. அந்த வகையில் இறைவனுக்கு கையேந்துகின்ற அவருடைய திருக்கரத்திலே ஒரு மாங்கனி, அதை கணவனுக்கு படைக்கின்றார். முன்னை விட இது அதிக ருசியாக இருக்கின்றது, உண்மையை சொல் என்று அவன் கேட்கும் பொழுது அவன் நடந்ததை சொல்கின்றான், நம்ப மறுக்கின்றான். அப்படி என்றால் இன்னொரு மாங்கனியை காட்டு என்கின்றான். இறைவா, என் கணவன் முன் என்னை அவமானப்படுத்தி விடாதே, என் கணவன் என் மீது கொண்டுள்ள நம்பிக்கை பொய்த்து விடக்கூடாது என்று அவள் நின்ற பொழுது திரும்பவும் இறைவனை நோக்கி கையேந்த பொழுது ஒரு மாங்கனி வருகின்றது. அதை கண்டு அதை கையில் வாங்குகின்றால் அந்த மாங்கனி மறைந்து விடுகின்றது. அவன் சொன்னது என்ன? மாங்கனியை காட்டு என்றுதானே, தருகை என்று சொல்ல வேண்டும் என்று திகைத்து போகின்றான். அவன் உடலெல்லாம் நடுங்குகின்றது, மேனியெல்லாம் நடுகின்றது. இந்த புனிதவதி மானிட பெண்ணா, தெய்வ பெண்ணா, அல்லது தெய்வத்தின் அருள் பெற்ற பெண்ணா என்று அவன் கலங்கி போகின்றான், திகைத்து போகின்றான். அடடா, இவன் நாம் இவளை நெருங்குவதற்கு உரியவள் அல்ல, இவளை தொடுவதற்கும் அஞ்சி, இவள் தெய்வ பெண் அல்லவா என்று அவன் இதோ வருகிறேன், வியாபாரம் பொருட்டு வெளியூர் சென்று வருகிறேன் என்று நகர்ந்தவன் தான் ஆண்டுகள் பல உருண்டோடுகிறது, வரவே இல்லை. அப்ப அந்த ஊர்ல உள்ளவன வெளியூர் கொண்டு வரங்க, உன் கணவனை நான் மதுரையில் சந்தித்தேன், அவனுக்கு அங்கு ஒரு திருமணம் ஆகிவிட்டது, ஒரு பையன் இருக்கிறான்.
என்று சொல்லிய பொழுது திகைத்து போகின்றார். உடனே அவர் யோசிக்கிறார். அந்த பெண்ணுடைய தந்தையார், புனிதவதியினுடைய தந்தையார் தனதத்தன் யோசிக்கின்றார். செல்வந்தர்ல இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை, வாமா என்று அவர் அழைத்து கொண்டு செல்கின்றார். அந்த பெண்ணை கண்டவுடன் ஓடி வருகின்றார். யார் ஓடி வருகின்றார்? பரமதத்தன். அவளுக்கு அழகான குழந்தை. அந்த குழந்தை காலில் விழு, அம்மா நீயும் விழுமா, நானும் விழுறேன். ஊர் திகைக்கின்றது. கணவன் மனைவியின் காலில் விழுவதா? ஊர் திகைத்து போகின்றது, வெட்கப்படுகின்றது. என்ன செய்கிறேன்? நடுங்கி போகின்றார் புனிதவதி. கணவன் நம் காலில் விழுவதா என்று நகருகின்றார். அப்பொழுது சொல்கின்றான், இவள் பெண் அல்ல, இறையருள் பெற்றவள், நாம் இவளை வந்து வணங்குதற்குரியவள், போற்றுதலுக்குரியவள் என்று அவள் கை தொழுத பொழுது ஊர் திகைத்து போகின்றது. அவ ஊர் திகைத்து என்னங்க, இவ திகைத்து போகின்றார். ஒரு மாங்கனியின் மூலமாக அன்று பழனியிலே ஒரு நாடகமாடிய பரம்பொருளை இன்று என் வாழ்விலும் ஒரு மாங்கனியா என்று அவர்கள் கலங்கி போகின்றார். நாம இருந்தா என்ன செய்வோம்? நம் சூழ்நிலை என்ன செய்யும்? அவளுக்கு தெரிந்ததெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், அவங்க அப்பா வழிகாட்டியது சிவன் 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 என்று மெய்யுருகி மேனி உருகி நாத்தெடும் பேரனா இறைவனையே வழிபட்டவர். அதனால அவர் கேட்கிறார், இறைவா போதும் வாழ்ந்தது, இந்த உலகத்துல நான் வாழணுமா? பிறவாமை வேண்டும், பிறந்தால் உன்னை மறவாமை வேண்டும் என்று கூறி எனக்கு பேயூரு குரு என்று கேட்கிறார். பேயூரு என்பதெல்லாம் சிவனின் அருகே இருக்கக்கூடிய சிவ கணங்கள், மிக நடுக்க தரக்கூடியது, அச்சம் தரக்கூடிய வடிவம். அவர் கேட்ட உடனே அந்த வடிவம் மாறுகின்றது. அங்குள்ளவர்களெல்லாம் நகர்ந்து போகின்றார்கள். அவர்களெல்லாம் வணங்கி நகர்கின்றார். காலம் கணிகின்றது, காலம் கணிகின்றது. அவளுக்கு ஒரு ஆசை, கைலாயம் பதியில் இருக்கக்கூடிய சிவனின் திருத்தாண்டவத்தை பார்க்க வேண்டும் என்று கைலாயத்தை நெருங்குகின்றார், நெருங்குகின்றார். ஆனால் என்னமோ தெரியல, அவன் மனசு காலால் நடந்து கைலாயத்தை நெருங்குவதா என்று தலையால் நகர்கின்றார். திகைத்து போகின்றாள் உமையம்மை. சிவனருகில் இருந்தவள், என்ன இப்படியும் ஒரு பக்தியா, இப்படியும் ஒரு பக்தி இருப்பாளா, காலால் நடந்தாலும் தலையால் நடந்து வருகின்றாரே என்று கூறிய பொழுது அவர் பொய்த்து சொல்கின்றார், இவள் அம்மை, என் அம்மை என்கின்றார். ஆண்டவனே, நாம் எல்லாம் இறைவனை அம்மா அப்பா என்றெல்லாம் சொல்கின்றோமே, யாரை யாரையெல்லாமோ அப்பான்னு சொல்றோம், அவர்களே தன்னை அப்பா என்று அழையுங்கள் என்று சொல்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலத்துல அன்று காரைக்கால் அம்மையார் சொல்றார், அம்மா அப்பா என்று அழைக்கின்றார். ஓடி வருகின்றார். என்னம்மா உனக்கு வேணும்? பிறவாமை வேண்டும் ஐயனே, பிறந்தால் உன்னை மறவாமை வேண்டும். அதற்கு முன் ஒண்ணு என்ன என்ன பொன்னா பொருளா மண்ணா எது வேணும் என்றால் அதெல்லாம் என் கால் தூசுக்கு பெறாது, என் தந்தை சிவனின் திருவடிக்கு முன் உன் திரு நடனத்தை பார்க்க வேண்டும் என் தாயோடு. அந்த திருநடனம் நடைபெறுகின்ற பொழுது உன் அருகில் நான் நின்று தாளமிட வேண்டும். அவ்வாறே செல், நீ திருவாலங்காடு செல்லு, திருவாலங்காடு சென்று நில்லு என்கிற திருவாலங்காடு வருகின்றார். பேய்கள் நிறைந்த அந்த மயானத்திலே என் தந்தையின் திருநடனம் நடைகின்றது. அந்த திருநடனத்தை மனதார காண்கின்றார் அவர் அருகில் நின்று. இப்படிப்பட்ட ஒரு புனிதவதி, அப்படிப்பட்ட ஒரு காரைக்கால் அம்மையார் அறுபத்தி நான்கு நாயன்மார்களில் ஒருவராக வருகின்றார். இதை கேட்பது, பார்ப்பது, ஒரு முறை திருவாலங்காடு சென்று நிற்பது நம் வாழ்வுல இறைவனை நெருங்க முடியாவிட்டாலும் இறைவன் நினைவோடாது நாம் நகரலாம் அல்லவா? அப்படிப்பட்ட அந்த தாயார் அற்புதமான இரண்டு இறைவனை பற்றிய பாடல்கள் எழுதியிருக்கிறார். அதுல ஒண்ணுதான் இரட்டை மணிமாலை. அந்த இரட்டை மணிமாலை என்ற ஒரு அற்புதமான ஒரு நூலை எழுதியிருக்கின்றார் சிவனை பற்றி. அது மட்டுமா பார்த்தீங்கன்னா அற்புத திருவந்தாதி என்ற ஒரு அருமையான நூலையும் படைத்து மறைந்திருக்கின்றார். நம்ம எல்லாம் வாழ்றோங்க, ஏதோ வாழ்றோம். வாழ்வதற்கு சிலர் எல்லாம் அர்த்தம் செல்லாமல் வாழ்ந்து மறைவிடுகிறார். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல அறுபத்தி நாலு நாயன்மார்கள்ல என் மனம் கனிந்த ஒரு நாயன்மார். பக்தியில் தளரும் பொழுதெல்லாம் ஒரு பெண் வாழ்க்கையில எத்தனையோ ஏமாற்றங்களை சந்திக்கின்றார். அவருடைய அவருடைய எண்ணங்கள் ஈடேறாத சமயத்துல ஒரே ஒரு முறை திருவாலங்காடு செல்லுங்க. அந்த தாயின் திவ்ய தரிசனம், அவள் நடமாடிய பூமி, அவள் பாதம் பட்ட பூமி, அந்த திருவாலங்காட்டிலே அந்த ஈசன் ஆடி அந்த நடனத்தை என் தாயோடு ஆடி அந்த நடனத்தை பார்க்க வேண்டும். ஒரு குறிப்பு சொல்கின்றேன். இந்த மாதம், இந்த பங்குனி மாதம் எவ்வளவு மாங்கனிகள் விழுகின்ற காலம். இந்த மாங்கனிகளை எல்லாம் அங்கு வருகின்ற சிவனடியார்களுக்கு ஒரு முறை திருவாலங்காடு சென்று கை நிறைய மாம்பழங்களை வாங்கி செல்லுங்கள். அங்கு வருகின்ற அடியாருக்கெல்லாம் உங்க கையால கொடுத்து தான் பாருங்க. பொன்னை கொடுத்தாலும் மண்ணை கொடுத்தாலும் எதை கொடுத்தாலும் திருப்தி அடையாத சிவனுடைய சிவனுடைய அருளை நீங்கள் பெறலாம். அற்புதமான ஒரு தாயை பற்றி ஒரு புனிதவதி, ஒரு புண்ணிய ஆத்மா சிவனோடு நெருங்கிய கதையை கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் நலமும் வளமும் விளையும் நான் பிரார்த்திக்கிறேன்.